Hindu சமய அறநிலையத்துறை அமைச்சர் இணைப்பில் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். சார் வணக்கம். இந்த மதுரை திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக தனி நீதிபதி உத்தரவு, இப்போ மேல்முறையீடு அப்படிங்கிற முடிவையும் அரசாங்கம் எடுத்திருக்கிறத பார்க்குறோம்.
சொல்லுங்க சார்.
இந்த மேல்முறையீடு ஏன்? இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபல் அப்போசிஷன் அதிமுக பாஜகலாம் கடுமையாக தமிழ்நாடு அரசாங்கத்தை விமர்சிக்கிறாங்க இந்த விவகாரத்தில்.
இதுல முழுமையா சொல்லணும்னா இது ஒரு சந்தர்ப்பவாதம் கலந்த சங்கிவாதம் என்றுதான் நான் கூறுகிறேன். எப்படி என்றால் 2014ஆம் ஆண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்தது யார்? அன்றைக்கு எடுத்த நிலைப்பாட்டிற்கு மாறாக இன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கண்டன அறிக்கை இன்றைக்கு வெளிவந்திருக்கின்றது. அதே போல் 2017ஆம் ஆண்டு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு சுரேந்தர் அவர்களும் அதேபோல் சுரேஷ்குமார் அவர்களும் வழங்கிய தீர்ப்பில் இது சம்பந்தமான முடிவை எடுக்கின்ற அதிகாரம் அந்த திருக்கோயிலுடைய EOவிற்கும் சட்டம் ஒழுங்குக்கு உட்பட்ட காவல்துறைக்கும் உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நீதிபதியினுடைய தீர்ப்பைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறோம். 2017ஆம் ஆண்டு இந்த வழக்கு வந்தபோது 100 ஆண்டுகளுக்கு மேலாக பாரம்பரியமாக ஏற்றப்படுகின்ற இடத்தில்தான் தீபம் ஏற்றுவோம் என்று அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எடப்பாடி அவர்கள் நீதிமன்றத்திலே அவர்கள் ஆட்சி அரசு சார்பிலே வாதிடப்பட்டது. அப்போது வாதிடப்பட்ட வாதம் இன்றைக்கு பொய்த்து கொண்டு மாற்றிக்கொள்ளுகிறார்கள். அப்படி என்றால் அம்மையார் அவர்கள் ஆட்சியில் இதே வழக்கில் அவர் எடுத்த நிலைப்பாடு என்ன, இப்போது அதிமுக எடுக்கும் நிலைப்பாடு என்ன என்பதை அவர்தான் விளக்க வேண்டும். அப்பீல் வந்தபோது 2017ஆம் ஆண்டு என்ன நடந்தது? எடப்பாடி எடுத்த நடவடிக்கை தானே இப்போது திராவிட முன்னேற்ற கழக அரசும் திராவிட மாடல் அரசும் எடுக்கிறது என்பதை அவருக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதில் முழுக்க முழுக்க அரசியல் பின்னணி இருக்கின்றது. அங்கே நடத்தப்படுகின்ற அந்த தீப ஒளி ஏற்றுகின்ற நிகழ்ச்சிக்கு நீதிமன்ற உத்தரவிற்கு மாறாக பாரதிய ஜனதாவும் சங்கி கூட்டம் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே நயினார் நாகேந்திரனுக்கும் எச் ராஜாவிற்கும் என்ன வேலை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆகவே எப்படியாவது இந்த மக்களை பிளவுபடுத்தி அதில் குளிர்காயலாம் என்று நினைக்கின்றார்கள். முருக பக்தர்கள் நிறைந்த இந்த நாட்டில்
அவங்க இரண்டு பேருக்குமே நம்பிக்கையாளர்கள், நாங்க பக்தர்கள் அப்படின்னு அவங்க போறாங்க அப்படிங்கிறாங்க.
நீதிமன்ற உத்தரவு அவர்கள் பெயரை குறிப்பிட்டு அங்கே அனுமதி கொடுக்க சொல்லவில்லை. எங்கே எல்லாம் கலவரத்தை உண்டாக்க முடியுமோ அதை கலவரத்தை தூண்டுவதற்காக ஏற்பாடு செய்யப்படுகின்ற கூட்டம் இந்த கூட்டம். அந்த கூட்டத்துடைய தலைவர்கள் தான் இவர்கள். நாங்கள் ஆணித்தரமாக சொல்லுகிறோம், முருக பக்தர்களுக்கு இந்த ஆட்சியில் செய்தது போல் எந்த ஆட்சியிலும் நன்மை செய்யவில்லை. கோடிக்கணக்கான மக்கள் நேற்றைக்கு எங்கெல்லாம் குன்றிருக்கின்றதோ அங்கெல்லாம் தீப திருநாளிலே விளக்கேற்றி மகிழ்ந்தார்கள். ஏன் திருநா இருந்தோம். 30 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே கூடினோம், தீபம் ஏற்றினோம். அந்த மக்களுக்கு தேவையான, பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தந்தோம். திருப்பரங்குன்றத்திலே எப்பொழுதும் ஏற்றுகின்ற விளக்கு 100 ஆண்டுகளுக்கு மேலாக மலையின் உச்சியில் ஏற்றப்படுகின்ற விளக்கு ஏற்றப்பட்டது, திருத்தணியில் ஏற்றப்பட்டது, நாடு முழுவதும் விழா கோலம் கண்டது. இதை தாங்க முடியாமல் தான் இதை கையிலே எடுத்து சுற்றி திரிகிறார்கள் அரோகரா என்ற கோஷத்தோடு. என் அப்பன் முருகன் நியாயத்திற்கு நிற்பான், இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு துணையாக நிற்பார். நன்றி.
நன்றி நன்றி திரு சேகர் பாபு.